எனக்கு தெரிஞ்ச அண்ணாச்சி ஒருத்தர் எனக்கு அங்கவை சங்கவைன்னு ரெண்டு பொண்ணு இருக்கு, அந்த ரெண்டு பொண்ணுக்கும் ஒரே லொக்கேஷன்ல வீடு வேணும்னு கேட்டார். ஆனால் அவர் வர கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால இந்த அங்கவை சங்கவையே உங்களுக்கு காட்டலாம்னு நான் நினைக்கிறேங்க. நம்ம வீடு 2.75 சென்ட் லேண்ட் 1100 ஸ்கொயர் ஃபீட்ல வடக்க பார்த்து ஒன்று, தெக்க பார்த்து ஒன்று, அதுவும் டிடிசிபி லே அவுட்ல மெயின் லொக்கேஷன்ல அடிபோலி வீடு, ரெண்டு வீடு. அப்படி நம்ம வீட்டுக்குள்ள உள்ள வந்தா பெரிய சைஸ்ல கார் பார்க்கிங். அந்த கார் பார்க்கிங்ல மாடிக்கு போற ஸ்பேர் கேஸ் கொடுத்து அதுக்கு கீழே காமன் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி 3 படி ஏறி வீட்டுக்குள்ள குதிச்சா வீட்டோட ஹாலோட சைஸ் 16க்கு 16ங்க சைஸ்ல நல்ல ஸ்பேசியஸான ஹாலு. அது லெஃப்ட் சைடில் வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்க சைஸ்ல நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம். அப்படி அதுக்கு ஆப்போசிட்ல வீட்டோட செகண்டரி பெட்ரூம் 10க்கு 8.25ங்க சைஸ்ல. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வீட்டோட அக்னி மூலையில கிச்சனு 10க்கு 8.25ங்க சைஸ்ல மெயின் லொகேஷனே வந்துடும். குத்துக்கல் வலசையில மெயின் லொகேஷன்ல டிடிசி பிளாட்ல 2.75 சென்ட் லேண்ட் ஏரியால இந்த பட்ஜெட்ல யாராலுமே வீடு கொடுக்க முடியாது. அதுவும் ஒரே லொகேஷன்ல ரெண்டு வீடு தேடி இருக்கலாம், உங்களுக்கு சூட்டபிளாவே இருக்கும். வீட்டோட ரேட்டு வெறும் 62 லட்ச ரூபா சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்லாம் கிடையாதுங்க, கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கே வாங்கி தரோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கால் பண்ணுங்க.